பரிஸில் தொடருந்தில் பயணம் செய்வோருக்கு முக்கிய தகவல். RER C தொடருந்து சேவைகள் மீண்டும் சேவைக்கு வருவது தொடர்பான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. சேவைகள் வழமைக்கு திரும்ப குறைந்தது பத்து நாட்கள் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை நள்ளிரவு பாரிஸ் பதிமூன்றாம் வட்டாரத்தில் இடம்பெற்ற விபத்தை அடுத்து இந்த போக்குவரத்துகள் தடைப்பட்டன. ஒன்று முப்பது மணி அளவில் தொல்ஃபியக் மசெனா நோக்கில் செல்லும் RER C தண்டவாளத்தில் திடீரென ராட்சத சீமெந்து தூண் உடைந்து விழுந்தது. பல தொன் எடை கொண்ட இந்த தூண் உடைந்து விழுந்ததற்குரிய காரணங்கள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. சேவைகள் தடைப்பட்டதை அடுத்து உடனடியாக திருத்தப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பிரசிடென்ட் பிரான்ஸ் எனும் நிறுவனத்திடம் இந்த திருத்தப் பணிகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த நிறுவனத்தின் இயக்குநரிடம் மீண்டும் சேவைகள் வழமைக்கு திரும்பும் திகதி குறித்து கேட்டபோது திருத்தப் பணிகள் மூன்று கட்டங்களாக இடம்பெற உள்ளன. முதலில் குறித்த தூண் வெட்டப்பட வேண்டும், அதன் பின்னர் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும், அதன் பின்னர் சேதமடைந்த தண்டவாளங்கள் சரி செய்யப்பட வேண்டும். இதற்கு குறைந்தது பத்து நாட்களாவது தேவை என தெரிவித்தார்.